ஹலோ கைஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம கார்த்திக் சார் நடிப்பில் சர்தார் டூ படம் வந்து நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தார். அண்ட் நம்மளுக்கு வந்த நியூஸ் படி அந்த படம் வந்து தீபாவளிக்கு வரப்போகிறதா வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ நம்ம சூர்யா சாரோட ஃபார்ட்டி ஃபிஃப்த் படமான ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷனில் வரப்போகிற படம். அண்ட் இந்த படம் வந்துட்டு நம்ம சூர்யா சாரோட படம். இந்த படம் வந்து நான் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண போகிறதா வந்து பேச்சு போயிட்டுருக்கு. ஸோ ஒருவேளை வந்து இந்த படம் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம சர்தார் டூ வந்து தள்ளி போட போகிறதா வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. அண்ட் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம சர்தார் டூ வந்து பட்ஜெட் ரீதியாகவே வந்து ரொம்ப பெரிய படம் அப்படின்றதுனால இந்த படத்தை வந்து தள்ளி வைக்கலாம் அப்படின்ற டாக்ஸ் போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. பட்டு என்ன ஏன் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்றது ஃபேன்ஸ் மத்தியில் வந்து ரொம்ப ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து கார்த்திக் சாரோட ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து இந்த சர்தார் டூ படத்தை வந்து தீபாவளிக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் அந்த படம் வந்து இப்போ தள்ளி போயிருக்கிறதா வந்து பேச்சு போயிட்டுருக்கு. ஸோ இது மாதிரி நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.